இலங்கையின் காலி ரத்கம கலப்பு பகுதியில் தேங்கி கிடந்த உட்காத கழிவுகளை அகற்றும் பணியில் வெளிநாட்டவர்கள் குழு ஒன்று ஈடுபட்டுள்ளது. நிறுவனம் ஒன்றினால் சுத்திகரிப்பு பணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இதில் வெளிநாட்டு பயணிகள் ஈடுபட்டுள்ளனர். இலங்கைக்கு வருகை தந்திருந்த பெருமளவிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தாமாக முன்வந்து இந்த சிரமதான பணியில் கலந்து கொண்டனர். கலப்பு பகுதியில் நீண்ட காலமாக தேங்கி கிடந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், கண்ணாடி போத்தல்கள், பியர் டின்கள் என பெருமளவிலான உட்காத கழிவுகள் இதன்போது அகற்றப்பட்டன. ரத்கம கலப்பின் உயிரியல் பன்முகத்தன்மையை பாதுகாப்பதும் அழிவடைந்து வரும் தாவரங்களை மீள கட்டியெழுப்புவதும் இந்த வேலை திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் உள்ளூர் மக்களுடன் இணைந்து வெளிநாட்டவர்களை பலரும் பாராட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.